ஓம் சாந்தி. பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம் என்னவென்று பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, பாபா வள்ளலாக இருக்கின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவிடமிருந்து எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்பதற்கு பதிலாக இறப்பது மேல் என்ற பழமொழி உள்ளது. கேள்வி: எந்த நினைவு எப்போதுமே இருந்தால் எந்த விஷயத்தை பற்றிய கவலையும் சிந்தனையும் இருக்காது? பதில்: நல்லதோ கெட்டதோ எதுவெல்லாம் கடந்து முடிந்ததோ அது நாடகத்தில் இருந்தது. முழு சக்கரம் முடிவடைந்த பிறகு மீண்டும் திரும்ப நடக்கும். யார் என்ன முயற்சி செய்கின்றார்களோ அப்படிப்பட்ட பதவியை அடைவார்கள். இந்த விஷயத்தை நினைவில் வைத்துக் கொண்டால் எந்த விஷயத்தை பற்றிய கவலையும் சிந்தனையும் இருக்காது. குழந்தைகளே, கடந்தவைகளை சிந்திக்காதீர்கள். எந்த விஷயத்தையும் கேட்காதீர்கள், கூறாதீர்கள். எந்த விஷயம் கடந்து முடிந்ததோ அதை பற்றி சிந்திக்கவே சிந்திக்காதீர்கள். உள்ளையும் உள்ளுக்குள் எல்லையற்ற தந்தையின் நினைவு செய்ய வேண்டும். வேறு என்ன கட்டளைகளை கொடுக்கின்றார்? எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். ஏனெனில் நீங்கள் தேவதைகளாக ஆக வேண்டும். தேவதைகளின் மகிமை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். அரை கல்பத்திற்கு இருக்கும். இது உங்களது மிக உயர்ந்த பல்கலைக்கழகமாகும். தந்தை கூறுகிறார், யாருடைய புத்தி பூட்டப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்குத்தான் தந்தை வந்து கற்றுக் கொடுக்கின்றார். தந்தை வருகின்ற பொழுதுதான் பூட்டு திறக்கப்படுகிறது. உங்களது புத்தி பூட்டு எப்படி திறக்கும் என்று தந்தை சுயம் கட்டளையிடுகின்றார். ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு நினைவு செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நினைவு செய்யுங்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். குழந்தைகளாகி நீங்கள் தந்தையை அறிந்து கொள்வதன் மூலம் தங்களது தர்மத்தை மற்றும் கர்மத்தை எல்லாம் புரிந்து கொள்கின்றீர்கள். வரதானம்: ஒரு தந்தையை தனது வாழ்க்கை துணையாக்கி மற்றும் அவரது துணையுடன் இருக்கக்கூடிய சம்பூர்ண தூய்மையான ஆத்மா ஆகுங்கள். ஸ்லோகன்: மற்றவரின் பிரபாவத்திற்கு வசமாகாமல் ஞானத்தின் பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடியவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா, உலகில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அனைத்திலும் மிகச்சிறந்த பல்கலைக்கழகம் இறை தந்தையின் பல்கலைக்கழகம். இதனை இந்த சங்கம யுகத்தில் கல்பத்திற்கு ஒரு முறை வந்து திறக்கின்றார். இதனை பற்றி பார்ப்போம்.
இது ஆன்மீக தந்தையின் பல்கலைக்கழகமாகும். இதில் சிறிய குழந்தைகள் அவசியம் இல்லை. சேவை செய்வதற்கு தகுதியானவர்களாக ஆன பின்பு புத்துணர்வு ஏற்படுத்துவதற்காக பிராமணிகள், அதாவது ஆசிரியர்கள் அழைத்து வர வேண்டும். பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, இது பல்கலைக்கழகமாகும். இங்கு குழந்தைகளை அழைத்து வருபவர்கள் என்பது முக்கியமான விஷயம். அழைத்து வரக்கூடாது. இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது பல்கலைக்கழகம் என்று. இது பல்கலைக்கழகம் என்பது முக்கியமான விஷயமாகும். இதில் படிக்கக்கூடியவர்கள் மிக நல்ல புத்திசாலியாக இருக்க வேண்டும். பக்குவமற்றவர்களும் தொந்தரவு செய்வார்கள். ஏனெனில் தந்தையின் நினைவு இல்லை எனில் புத்தி இங்கு அங்கு என்று அலைந்து கொண்டே இருக்கும், நஷ்டமாக்கி விடுவார்கள். நினைவில் இருக்க முடியாது. குழந்தைகளை அழைத்து வந்தால் இதில் உங்களுக்குத்தான் நஷ்டம் ஏற்படுகிறது. இது இறை தந்தையின் பல்கலைக்கழகம் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. மேலும் இது மனிதன், இங்கு மனிதனிலிருந்து தேவதை ஆகிறோம் என்று தந்தை கூறுகிறார். குடும்பத்தில் குழந்தைகளுடன் இருங்கள். இங்கு ஒரு வாரத்திற்கு அல்லது மூன்று அல்லது நான்கு நாட்கள் இருந்தால் போதும். ஞானம் மிகவும் எளிதாகும். தந்தையை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களது மிக உயர்ந்த பல்கலைக்கழகமாகும். தந்தை கூறுகின்றார், யாருடைய புத்தி பூட்டப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் நான் வந்து படிப்பிக்கின்றேன். தந்தை வருகின்ற பொழுதுதான் பூட்டு புத்தி என்ற பூட்டு திறக்கப்படுகிறது. உங்களது புத்தி பூட்டு எப்படி திறக்கும் என்று தந்தை சுயம் கட்டளையிடுகிறார். தந்தையிடத்தில் எதையும் கேட்கக்கூடாது. இதில் நம்பிக்கை இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றீர்களோ, தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றீர்களோ, அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். இது மிக உயர்ந்த பல்கலைக்கழகம் என்பதை புரிந்தவர்களுக்கு அன்பு கண்ணீரே வந்துவிடும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக உயர்ந்த தேவி தேவதா தர்மத்தை படைப்பதற்காகத்தான் தந்தை இந்த பூமிக்கு இறங்கி வருகின்றார். அவர் படைக்கின்ற தர்மம் மிக உயர்ந்த தர்மம். மற்ற தர்ம பிதாக்கள் எல்லாம் வருகிறார்கள், மேலிருந்து கீழே இறங்கி வருகிறார்கள். கிறிஸ்துவ தர்மத்தை, கிறிஸ்துவ அதெல்லாம் வந்து இஸ்லாமிய தர்மத்தை முகமதியர்கள் இப்ராஹிம் தோற்றுவித்தார், வருகின்றார்கள். ஆனால் முதல் முதலில் யார் தோற்றுவித்தது, எந்த தர்மத்தை தோற்றுவித்தார் என்பது யாருக்கும் புரியறதில்லை. இன்றைய நாட்களில் ஆன்மீக கருத்தரங்கமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஆன்மீகம் என்பதன் பொருளை புரிந்து கொள்வது கிடையாது. ஆன்மீக ஞானத்தை ஒருவரை தவிர வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. பாபா அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கின்றார். அவரை ஆன்மீக தந்தை என்று கூறுகிறோம். தத்துவத்தையும் ஆன்மீகம் என்று கூறிவிடுகின்றனர். இது காடாக இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் துக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றனர் என்பதையும் அறிந்திருக்கின்றீர்கள். அஹிம்சா பரமோ தேவி தேவதா தர்மம், அதாவது துக்கம் கொடுக்காத மிக உயர்ந்த தேவி தேவதா தர்மம் என்று பாடப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அங்கு எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது. புரிந்து கொள்ளுங்கள். கோபப்படுவது இம்சையாகும். பிறகு பாதி இம்சை என்றாலும் என்ன கூறினாலும் சரி, இங்கு முற்றிலும் அகிம்சையாக ஆக வேண்டும். எண்ணம், சொல், செயலில் எந்த தவறான விஷயங்களும் இருக்கக்கூடாது. சிலர் போலீஸாக வேலை செய்கின்றனர் எனில் அதிலும் யுக்தியுடன் வேலை செய்ய வேண்டும். எவ்வளவு முடியுமோ அன்பாக வேலை வாங்க வேண்டும். பாபாவிற்கு சுய அனுபவம் இருக்கின்றது. அன்பாக தனது வேலைகளை செய்விக்கின்றார். இதில் மிகுந்த யுக்தி தேவை. ஒன்றுக்கு நூறு மடங்கு தண்டனை எப்படி கிடைக்கும் என்பதை மிக அன்புடன் மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அவ்யக்த சமீட்சை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைத்து பிராப்திகளையும் நிறைந்து கவலையற்ற ராஜ்யத்தின் கவலையற்ற சக்கரவர்த்தி ஆகுங்கள் என்ற தலைப்பில் இன்றைய நாளின் கருத்தை பார்ப்போம். கவலையற்ற மகாராஜா என்றால் அனைத்து குஷியின் பொக்கிஷங்களுக்கும் மாலிக். குஷி என்ற பொக்கிஷம் பிராமணர்களின் பிறப்புரிமையாகும். இந்த அதிகாரத்தின் காரணத்தினால்தான் இன்று சிரேஷ்ட ஆத்மாக்களின் பெயர் மற்றும் ரூபத்திற்கு மரியாதை கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட கவலையற்ற மகாராஜா அவர்களுடைய பெயரை கூறும்போதே அநேக ஆத்மாக்களுக்கு அல்ப காலத்திற்கான துக்கம் தூரமாகி விடுகிறது. அவர்களின் சித்திரத்தை பார்த்ததுமே சரித்திரத்தின் மகிமை பாடுகிறார்கள். மேலும் துக்கமான ஆத்மா குஷியின் அனுபவம் செய்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட சைத்தன்யமான நீங்கள் சுயம் கவலையற்ற சக்கரவர்த்தி ஆவீர்கள். ஓம் சாந்தி.
இன்னாருயிர் நண்பன் நீ, என் ஆசை நாயகன் நீ. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே. என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே. என் ஆருயிர் நண்பன் நீ. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா. தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா. தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. பாபா என்னும் பெயரில் மந்திரம் தான் இருக்கிறது. மாயா என்னும் பேரே மதுவே அழிக்கிறது. அதர்ம உலகம் மாறட்டுமே, புது ஸ்வர்க்க உலகம் தொடங்கட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே. என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே. என் ஆருயிர் நண்பன் நீ. ஆத்ம தீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். ஆத்ம தீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். பாபா உந்தன் ஞானம் என்னை தூய்மையாக்கியதே. தூய்மை சக்தி என்னை தேவதையாய் மாற்றியதே.
பஞ்ச விகாரங்கள் அழியட்டுமே, தெய்வீக குணங்கள் மலரட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் ஆருயிர் நண்பன் நீ.